நம்ம Thalaivar Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படத்தோட புக்கிங்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னொரு ஒன்பது நாட்கள் தான் இருக்குது தலைவரோட தரிசனத்துக்கு. நிறைய தியேட்டர்காரங்க புதுசு புதுசாக பல விஷயங்களை பண்ண போகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக சக்தி சினிமாஸில் வந்து பெண்களுக்காக சிறப்பு காட்சிகளுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுவும் எஃப்டிஎஃப்எஸ். ஸோ நிறைய பெண்களுக்கு இது ஒரு கனவாக இருக்கும், தலைவர் படத்துக்கு எஃப்டிஎஃப்எஸ் போக முடியலையே அப்படிங்கிறது. அவங்க எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய சான்ஸ். விரைவில் பெண்களுக்கான ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ காட்சிகளுக்கான டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறத நம்ம சக்தி சினிமாஸ்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வெளிநாடுகளில் சக்கப்போடு போட்டுட்ருக்கு கூலி திரைப்படம். இனி இங்கேயும் புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு புக் பண்ணிடுங்க. அப்புறம் டிக்கெட் கிடைக்காம வருத்தப்படாதீங்க. ஏன்னா பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ எல்லா தியேட்டர்லேயும் ஒரு வாரத்துக்கு டக்கு டக்கு டக்குன்னு ஹவுஸ்ஃபுல்லாயிரும். அப்புறம் டிக்கெட் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.